Hi students, welcome to Chennai I A S Academy. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் அதிகாரி ஆவேன் அப்படிங்கிறவங்களுக்காகவும், நான் இனிமேல் தான் TNPSC போன்ற தேர்வுகளை நான் படிக்க துவங்க துவங்க போறேன் அப்படிங்கிறவங்களுக்காகவும், இதுக்கு முன்னாடி நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நான் படித்தேன். ஆனால் ஒரு சில சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் காரணமாக நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நான் குரூப் ஃபோர் தவற விட்டேன், குரூப் டூ தவற விட்டேன், குரூப் ஒன்னை தவற விட்டேன். ஓகே, அப்படிங்கிறவங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ரிட்டன் எக்ஸாம்ஸ் திருப்பி வரதான் போகுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் கண்டிப்பாக வந்து ஜாபுக்கு போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம அகாடமி சார்பாக ஒரு FOUNDATION COURSE. ஓகே, இது நம்ம என்ன சொல்ல போறோம், நம்மளோட கிளாஸ் டீடைல்ஸ் எப்படி இருக்க போகுது, நம்ம இப்போ ஆரம்பிக்க போற பேட்சும் எப்படி நம்ம கொண்டு போக போறோம், இது எல்லா டீடைல்ஸும் இந்த ஒரு வீடியோட நீங்க உங்களுக்கு ஒரு பதிவா இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அரசு அதிகாரி ஆவதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு அதிகாரிங்கிறது ஒரு சேவை நோக்கம் தான். இருந்தாலும் நம்மளுடைய தனிப்பட்ட விஷயத்துல அரசு அதிகாரி ஆகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலரி வைஸ். ஓகேங்களா, ஜாப் செக்யூரிட்டி இருக்குது அரசு அதிகாரி ஆவதனால. சேலரிக்கு வந்து மற்ற பிரைவேட் ஜாபோட கவர்மெண்ட் ஜாப்ல சேலரி அதிகமாக இருக்குது, லீவ் பெனிஃபிட் இருக்குது. ஓகேங்களா, சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து இருக்குது. அப்பா இவன் கவர்மெண்ட் வேலைப்பா, ஓகே, இந்த மாதிரி ஒரு அந்தஸ்து இருக்கு. அப்போ இதெல்லாம் ஒரு காரணம். அப்போ இந்த காரணத்தை தான் வச்சு வந்து நம்ம அந்த இவ்வளோ விஷயத்தை நமக்கு பாசிட்டிவா கிடைக்கணும்னா நமக்கு அதுக்கு சின்னதா ஒரு எஃபர்ட் போடணும். அப்போ அந்த எஃபர்ட் தான் நம்ம வந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எஃபர்ட். ஓகேங்களா, அப்போ படிக்கிறதுங்கிறது வந்து நம்ம என்னமோ வந்து புதுசா இன்ஜினியரிங் படிக்க போறோம், புதுசா வேற ஏதோ டெக்னாலஜி படிக்க போறோம் அப்படிலாம் கிடையாது. ஆல்ரெடி நம்ம ஸ்கூல்ல என்ன விஷயம் படிச்சோமோ அதே விஷயத்தை திருப்பி இங்க கொஞ்சம் வேற மாதிரி படிக்கணும். ஓகேங்களா, அப்போ படிப்பதற்காக நம்ம சைடுல இருந்து நம்ம என்னெல்லாம் செய்யறோம், இந்த பேட்ச் எப்படி ஆரம்பிக்கணும், அதுதான் இந்த ஃபுல் டீடைல்ஸ் நம்ம சொல்ல போறோம். பார்க்கலாமா? ஓகே, FOUNDATION COURSE அப்படின்னு சொல்லிட்டு கம்மிங், ஓகே தமிழ்லே பார்த்துருப்பீங்க, கம்மிங் சண்டேல இருந்து, அதாவது பதினொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நாள் சண்டே நம்ம அகாடமியில, நம்மளுடைய அகாடமி வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் தினகரன் ஸ்டாப்ல இருக்குது. அகாடமியில வந்து FOUNDATION COURSE. இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ்ல ஒரு எக்ஸாமை எப்படி அணுகணும், இதுக்கு முன்னாடி TNPSC தேர்வுகளை எப்படி எப்படிலாம் கேள்வி வைக்கிறாங்க, இனிமேல் நம்ம படிக்கிற விதத்தை எப்படி சேஞ்ச் பண்ணணும், இந்த எல்லா தகவலும் அந்த ஒரு நாள் நமக்கு தெரிஞ்சுக்கும். ஓகேங்களா, இப்போ நம்மளோட பேட்ச் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குறோம். First class details. Class விருப்பப்படுறவங்க, அதாவது இப்போ படிக்கணும் ஆசைப்படுறவங்க ரெண்டு விதமா இருப்பாங்க. ஒன்று பார்த்துட்டீங்கன்னா அவன் முழு நேரமா உட்காந்து படிக்கிறவனா இருப்பான். ஓகேங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போதான் வந்து டிகிரி முடிச்சுட்டு அவன் வந்து படிக்கணும் ஸ்டார்ட் பண்ண இருப்பான். இது ஒரு ரகம். அப்படி இல்லைன்னா வேலையை விட்டுட்டு நான் கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகணும்னு சொல்லிட்டு வேலையை விட்டுட்டு வந்து படிக்கிறவங்க இருப்பாங்க. இது ஒரு ரகம். ஓகேங்களா, இந்த ரெண்டு ரகமும் ஒரே ரகம். அப்போ அவங்களுக்காக நம்ம ஆஃபர் பண்றது பார்த்தீங்கன்னா வீக் டேஸ்ல கிளாஸஸ் இருக்கும். ஓகேங்களா, வார நாட்கள்ல கிளாஸஸ் இருக்கும். ஓகே, இன்னொரு கேட்டகரி எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், அப்படி இல்லைன்னா எனக்கு ஃபேமிலி இருக்குது, அவங்கள வந்து மேனேஜ் பண்ணணும். ஓகே, பெண்களாக இருந்தாங்கன்னா குழந்தைகளை பார்த்துக்கணுங்கிறதுக்காக சாட்டர்டே சண்டே மட்டும்தான் சார் என்னால் வர முடியும் அப்படிங்கிறதுக்கு வீக்கெண்ட் கிளாஸ் வந்து நம்ம அவைல் பண்றோம். ஓகேங்களா, வீக்கெண்ட் டேஸ்.
ஓகேங்களா? ரெண்டு பேட்சை நம்ம வந்து அவைல் பண்றோம். அப்போ இந்த ரெண்டு பேட்சுக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, கிளாஸஸ் ரெண்டு பேருக்கும் போக போறது, கிளாஸஸ் குவான்டிட்டி எல்லாமே சேம் தான். ஓகேங்களா? டைமிங் மட்டும் தான் டிஃபரன்ஸ். ஓகே, கிளாஸோட குவாலிட்டி, கிளாஸோட குவான்டிட்டி எல்லாமே சேம் தான், ஆனால் டைமிங் மட்டும் தான் டிஃபரன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் வீக் டேஸ் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் ரெண்டு நாளும் கிளாஸ் இருக்கும். ஓகே, புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் ரெண்டு நாள் கிளாஸ் இருக்கும். அது அல்லாம சாட்டர்டே சண்டே ஒரு ஆஃப் டே கிளாஸ் இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, புதன் மற்றும் வியாழன், அப்புறம் Saturday Sunday off day classes இருக்க போகுது. ஓகேங்களா? இது அல்லாம வாரத்துல ஒரு நாள் டெஸ்ட், அது அடுத்து நம்ம சொல்ல போறோம். வாரத்துல ஒரு நாள் வீக் டேஸ் பசங்களுக்கு வெள்ளிக்கிழமை டெஸ்ட் இருக்கும். அப்போ புதன் வியாழன் கிளாஸ், வெள்ளிக்கிழமை டெஸ்ட், அடுத்து சனி ஞாயிறு அப்படியே கிளாஸஸ் இருக்கும். ஓகே, இதுதான் ஆக்சுவலா வீக் டேஸ்க்கு போகக்கூடிய பேட்ச் டீடைல்ஸ், கிளாஸ் டீடைல்ஸ். இன்னும் அடுத்து நான் டெஸ்ட் டீடைல்ஸ் அடுத்து நான் தெளிவாக கூட சொல்றேன். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா வீக் எண்ட் பேட்சுக்கு, ஓகே, அவங்க வேலைக்கு போற காரணத்தினால அவங்க வந்து வீக் டேஸ்ல வர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து சனி ஞாயிறு ஃபுல் டே அவங்க வந்து அவைலபிள் ஆகணும். ஓகேங்களா? ஃபுல் டே வந்து அவங்க கிளாஸஸ் போகும், செப்பரேட் கிளாஸஸ். அவங்களுக்கு எப்படி வீக் டேஸ்ல எப்படி பேட்சஸ் கிளாஸ் போகுதோ அதே மாதிரி கிளாஸ் போகும். அதாவது நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எக்ஸாம் வருவதற்கு முன்னாடி நம்ம எல்லாமே படிச்சு முடிச்சு வச்சிடணும். அப்பதான் பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம எக்ஸாமுக்கு ஆல்ஃபர் விட்டதுக்கு அப்புறம் உட்காந்து revision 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 test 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 அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ண முடியும். அப்போ வீக்கெண்ட் கிளாஸ் கிளாஸுக்கு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே அப்புறம் வந்து சண்டே. சார் அப்போ எப்போ சார் டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே முடிஞ்சா வர்றவங்க வந்து டெஸ்ட் எழுதிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல சாட்டர்டேவோ சண்டேவோ டென் ஓ கிளாக் கிளாஸுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஏர்லியா வந்து, ஓகேங்களா, ஒரு எயிட் ஓ கிளாக் அந்த மாதிரி கொஞ்சம் ஏர்லியா வந்து டெஸ்ட் எழுதி கொடுத்துட்டு போகலாம். அப்படி இல்லை நான் வீட்டில் டெஸ்ட் மட்டும் எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீக்கெண்ட் பசங்க தாராளமாக டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் வந்து தாராளமாக வாங்கிட்டு போய்க்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் கிளாஸோட டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? ரெண்டு பேருக்கும் கிளாஸோட அளவு, கிளாஸ் டீச் பண்றவங்களோட அளவு சேம் எல்லாம் சேம் தான். ஓகே, இப்போ கிளாஸ் டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் யார் டீச் பண்றா, யார் இங்க வந்து பாடம் நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு சில, அதாவது ஒவ்வொரு யூனிட் கிட்டத்தட்ட பத்து யூனிட் இருக்குது, பத்து யூனிட்டுக்கும் இண்டிவிஜுவலா ஸ்டாஃப் இருக்கிறாங்க. அதை தாண்டி இந்த ஆல்ரெடி இந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் அல்லது குரூப் டூ அல்லது குரூப் ஃபோர் கிளியர் பண்ணவங்களும் ஒரு சில ஸ்டாஃப்ஸ் அரசு அதிகாரிகளை கொண்டும் அவங்க வந்து இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகள்ல மிகப்பெரிய நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணவங்களால மட்டும்தான் டீச் செய்யப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ அந்த சப்ஜெக்ட்ல பெஸ்டா இருக்கிறவங்க தான் டீச் பண்றாங்க. அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் குறித்து நூறு சதவீதம் அந்த உங்களுக்கு கருத்து வந்து போய் சேரும். அதனாலதான் வந்து கிளாஸ் டீச் பண்றவங்க இப்படி இருக்காங்க. ஓகேங்களா? Next test details. Test details எப்படி சார் இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி தான் வீக் டேஸ் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா compulsory Friday test, compulsory Friday test எல்லாருமே கம்பல்சரி வந்து எழுதணும். ஓகேங்களா? எழுதுனாதான் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து அவங்களுக்கு வந்து கிளாஸ் டீடைல்ஸ் கொஸ்டின் கேட்க மாட்டோம். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் வந்து கண்டிப்பாக கேள்விகள் தான் இருக்கும், ஏன் டெஸ்ட்டுக்கு வரதா இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி வீக்கெண்ட் பசங்களுக்கு அவங்களுக்கு விருப்பப்பட்ட நேரத்தில் எப்போனாலும் ஃப்ரீ டைம்ல வந்து எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா சாட்டர்டே சண்டே கொஞ்சம் ஏர்லியாக வந்து எழுதி முடிச்சிடணும். ஓகே, டெஸ்ட் எப்படி சார் இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா TNPSC இப்போ நடைமுறையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல எப்படிலாம் எக்ஸாம் அவங்களுடைய பேட்டர்ன் எப்படிலாம் சேஞ்ச் பண்றாங்க, ரொம்ப அனலிட்டிக்கல் நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ குரூப் ஒன் டெஸ்ட் கூட பார்த்துருப்பீங்க.
ரொம்ப ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் எல்லாமே பெருசு பெருசாகவும் ரொம்ப அனலிட்டிக்கலாக உட்காந்து மனப்பாடம் பண்ணாதான் வேலை ஆகாதுங்கிற மாதிரி மனப்பாடம் பண்ற விஷயமே மறந்துடணும். அப்போ ஒரு விஷயத்தை புரிஞ்சு அதை அனலிட்டிக்கலா படிச்சா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். நான் வந்து இந்த வீடியோவோட இறுதியில நான் எங்க அகாடமியோடைய டெஸ்ட் கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குங்கிறத ஒரு விஷயத்தையும் நான் காமிச்சிடுறேன். ஒரு ஒரே ஒரு ஒரு நம்மளுடைய லாஸ்ட் பேட்ச்க்கு நடந்த டெஸ்ட் நம்பர் ஃபைவோட கொஸ்டின்ஸ் நான் காமிச்சிடுறேன். அது நீங்க பாருங்க கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குங்கிறது. ஓகே, அப்போ டெஸ்ட் வந்து ரீசன்ட் ட்ரெண்ட் அடிப்படையில கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா, அதுதான் நமக்கு தேவை. அப்படிதான் படிக்கணும். சும்மா வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எப்படி கொஸ்டின் கேட்டாங்களோ அதே ட்ரெண்ட் நம்ம படிச்சுட்டு இருந்தோம்னா இப்பெல்லாம் அந்த தேர்வு வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியும். அப்போ ரீசன்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி டெஸ்ட் டீடைல்ஸ் இருக்கும். ஓகே, அடுத்து மெட்டீரியல்ஸ். ஓகே, அட்மிஷன் போடுறவங்க எல்லாருக்குமே தமிழா அப்படி இல்லைன்னா இங்கிலீஷ். ஓகே, பைலிங்குவல் மெட்டீரியல்ஸ் நமக்கு அவைலபிளா இருக்கு. நான் வீடியோட எண்டில் மெட்டீரியல்ஸும் நம்ம வந்து காமிச்சிடறோம். ஓகே, மெட்டீரியல்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணிருக்க ரெண்டு விஷயம். ஒன்று என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேருக்கு வந்து ஃபர்ஸ்ட் கான்செப்ஷுவல் படிக்கிறதுக்காக பேரா பேரா பேராகிராஃபா நம்ம கொடுத்துருப்போம். ஓகே, அது ஒரு வகையான மெட்டீரியல், பேராகிராஃப் பேராகிராஃபா இருக்கும். ஓகே, அடுத்து இன்னொரு வகையான மெட்டீரியல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லைனர். அதாவது ஒரு விஷயத்தை படிக்கும்போது கொஸ்டின் கேட்டு படிச்சா நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஒன்லைனரா ஒரு சில ஒரு சில பிடிஎஃப் வந்து நம்ம ஒரு ஒரு சில மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது எப்படி இருக்கு அதுவும் நான் பிடிஎஃப் காமிச்சிடுறேன். வீடியோட இறுதியில் நான் பிடிஎஃப் காமிச்சிடுறேன். ஒன்லைனர் அதாவது கேள்வி கேட்டு அதுக்கு ஆன்சர், கேள்வி கேட்டு அதுக்கு ஆன்சர், இது எல்லாமே டீட்டெயில்டு. அதுக்கு தனியா ஒரு மெட்டீரியல் இருக்கும். இதை நீங்க ரிவிஷனுக்காகவோ அப்படி இல்லாத பட்சத்துல நமக்கு என்ன அப்படி பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் exam near to exam, exam வர டைம்ல வந்து நம்ம ஆக்சுவலாக ரிவிஷன் மெட்டீரியல் ரெடி ஆயிட்டு இருக்கு. ரிவிஷன் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு தனியா வந்து நம்ம அதையும் நம்ம கொடுக்குறோம். ஓகே, இது வந்து எக்ஸாம் வருவதற்கு முன்னாடி ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்ம அதுதான் நீங்க இப்போ படிச்சு முடிச்சிடணும். ஓகே, எக்ஸாம் கால் ஃபர் வந்ததுக்கு அப்புறம் படிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரம் இருக்காது. ஓகேவா, மூணு மாசம் இருக்கும். அந்த மூணு மாசத்துல ஆல்ரெடி மூணு வருஷம் படிச்சவன் இருப்பான், ஆல்ரெடி ஒரு வருஷம் படிச்சவன் இருப்பான். நீங்க மூணு மாசத்துல போட்டி போட்டு படிக்கணும். நான் முடியாதுன்னு சொல்ல போட்டி போட்டு படிக்கணும். அதுக்கு இப்பவே நம்ம காலம் இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும், இப்பவே அதை படித்து முடிச்சு வச்சிடணும். அப்ப மெட்டீரியல்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சைடு ரொம்ப ஸ்ட்ராங்கா பேராகிராஃப் தனியா, ஒன் லைனர் தனியா இருக்கு. பைலிங்குவல் ஓகே மெட்டீரியல்ஸ் பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் தனியா, தமிழ் மீடியம் தனியா பைலிங்குவல் மெட்டீரியல் இருக்கு. யூனிட் எயிட்டோட மெட்டீரியல் தான் சிறப்பாக ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா, right. Next study hall facility. நிறைய பேருக்கு கூடிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னா, சார் எல்லா அகாடமியும் டீச் பண்ணிடுறாங்க, ஆனால் நாங்கள் வீட்டுக்கு போன பிறகு அது டிமோட்டிவேட் ஆயிருது, எங்களால் படிக்க முடியல, வீட்டுக்கு போனால் ஃபேமிலி சுச்சுவேஷன் இப்படி இருக்குது அப்படி இருக்குது, எங்களால் வீட்டுக்கு வந்து கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியுது. இருக்க தான் செய்யும். ஓகேங்களா, எல்லாரும் வீடும் எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி இருக்கும், நம்ம எதிர்பார்க்க முடியாது. எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தால் நம்ம தான் அது ஏமாறியா இருப்போம். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம அகாடமி சார்பாக நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டடி ஹால் ஃபெசிலிட்டி. அதாவது கிளாஸை தவிர, ஓகே கிளாஸ் டேஸை தவிர, அப்படின்னா கிளாஸ் முடிஞ்சு மத்தியான நேரங்கள்ல நீங்க எப்பனாலும் ஓகேங்களா, வாரத்துல ஏழு நாள் நம்ம அகாடமி ஓப்பன் தான் இருக்கும் போது என்னைக்குனாலும் நீங்க இங்க உட்கார்ந்து படிக்க வேண்டிய விஷயமாக இந்த அகாடமி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டடி ஹால் ஃபெசிலிட்டி நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஓகேங்களா, நீங்க இங்க உட்கார்ந்து படிக்கும் போது உங்களுடைய சக மாணவர்களோட டிஸ்கஸ் பண்ணி படிப்போம், குரூப் டிஸ்கஷன் உண்டு பண்ணுவோம். ஓகேங்களா, இது எல்லாமே உங்களுக்கு தான் வளரும். ஓகே, அதுக்கு ஸ்டடி ஹால் ஃபெசிலிட்டி நம்ம ப்ரொவைட் பண்றோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மென்டர்ஷிப். அதாவது பார்த்துக்கிட்டீங்கன்னா நிறைய பசங்களுக்கு படிக்கிறாங்க, ஆனா அதை எப்படி படிக்கணும் தெரியல. ஓகேங்களா? சும்மா வாசிப்போம், கதை புக்கை வாசிக்கிற மாதிரி சும்மா வாசிச்சாலும் போயிடாது. ஓகேங்களா? அப்ப என்ன படிக்கணும்? ஒரு கான்செப்டை படிக்கும்போது இப்படிதான் கேள்வி கேட்பாங்க. ஓகேங்களா? இப்படிதான் அதை நம்ம அணுகணும், இந்த கொஸ்டின்ஸ் இப்படி வரும், இந்த கேள்வி இப்படி வரும்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி பக்குவமாய் படிக்கணும். அப்ப அதுக்காக என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம இடத்துல இருந்து இங்கே இருக்கக்கூடிய பெர்மனன்ட் ஸ்டாஃப் வச்சு மென்டர்ஷிப், நீ இப்படி படுறா, நீ இப்படி படி சொல்லிட்டு நமக்கு ஒரு அட்வைஸாக மென்டர்ஷிப் கொடுக்குறோம். அடுத்து தனியா ஒரு சில நாட்கள்ல டவுட் கிளாரிஃபை செஷன். என்ன அப்படின்னா கிளாஸ் நடத்தும் போது நமக்கு எதுவுமே டவுட் வராது, யாருமே டவுட் கேட்க போறது கிடையாது. யாராவது ஒருத்தவங்க அப்படி இப்படி கை தூக்கி டவுட் கேட்பாங்க. ஆனா வீட்டுல போய் அந்த கிளாஸை வீட்டுல போய் உட்காந்து படிக்கும்போது ஆயிரத்தி எட்டு டவுட் வரும். ஓகேங்களா? திடீர் திடீர் நமக்கு ஒரு சிந்தனை வரும், அந்த டவுட் கேட்கணும்னு தோணும். ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தனிப்பட்ட முறையில கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கால் மணி நேரம் டு அரை மணி நேரம் என்ன டவுட் கிளாரிஃபை செஷன் சொல்லிட்டு தனியா என்னென்ன டவுட் கேட்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த இண்டிவிஜுவல் ஸ்டாஃபே அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி டவுட் கிளாரிஃபை செஷன் தனியா நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? அடுத்த கட்டமா என்ன சொன்னா இண்டிவிஜுவல் ஃபோக்கஸ். என்ன சார் இண்டிவிஜுவல் ஃபோக்கஸ் அப்படின்னா ஒரு சில பசங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க, அவனுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நிறைய கொஸ்டின்ஸ் கொடுத்து நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்து அவனை கூட கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும், அவனை வந்து ஸ்டேட் ரேங்க் எடுக்கிறதுக்கு அவனை ட்ரை பண்ண வைக்கணும். இன்னும் ஒரு சில பசங்க வந்து கொஞ்சம் படிக்க தடுமாறுவாங்க, அவனுக்கு கொஞ்சம் மேக்ஸ் கஷ்டமா இருக்கும், பாலிட்டி படிக்க கஷ்டமா இருக்கும், ஒரு சில விஷயம் நம்பர் ஞாபகம் வைக்க கஷ்டமா இருக்கும். அவனை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரிக் வச்சு ஞாபகம் வச்சுக்கோடா. அப்போ படிக்க முடியாதவனையும் படிக்க தூண்டி விடுறோம், நல்லா படிக்கிறவனையும் மேலும் நல்லா படிச்சு அவன் ஸ்டேட் ரேங்க் வாங்குறதுக்கு நம்ம தூண்டி விடுறோம். அதுதான் இண்டிவிஜுவல் ஃபோக்கஸ். ஓகேங்களா? இதுதான் ஆக்சுவலா வந்து நம்ம பேட்ச் டீட்டெயில்ஸ். கமிங் சண்டே வந்து ஆக்சுவலா பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. பேட்ச் இந்த பேட்ச் வரணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது மேற்படி டீட்டெயில்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெட்டீரியலோடைய பிடிஎஃபையும் டெஸ்ட் பிடிஎஃப் நான் காமிச்சு முடிச்சிடுறேன். ஓகேங்களா? மெட்டீரியலோட பிடிஎஃப் காமிக்கிற சொல்லியிருந்தேன். அதோட அடிப்படையில் ரெண்டு வகையான மெட்டீரியல் நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதுல ஒரு வகையான மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பேராகிராஃப் பேராகிராஃப் படிக்கும்போது ஃபர்ஸ்ட் படிக்கும்போது பேராகிராஃப் பேராகிராஃப் படிக்கணும். பாலிட்டியோட மெட்டீரியல் தான் நான் எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். அரசியல் அமைப்பின் வரலாற்று historical background of the constitution அப்படிங்கிற விஷயத்தை வந்து எப்படி வந்து நம்ம ஒரு பேராகிராஃப் பேராகிராஃபா நம்ம கொடுத்துருக்கிறோம். இதுதான் ஆக்சுவலா ஒரு வகையான மெட்டீரியல். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மீடியம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அந்த பாலிட்டி வந்து எப்படி எப்படிலாம் கேள்வி கேட்கறாங்க எல்லாத்துக்கும் கேள்விக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லாமே டீட்டெயில்டா இந்த பிடிஎஃப்ல இருக்கும். இது வந்து ஒரு வகையான மெட்டீரியல். ஓகேங்களா? இது வந்து படிக்க ஃபர்ஸ்ட் படிக்கிறவங்களுக்கு இதை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல இன்னொரு வகையான மெட்டீரியல் அப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒன் லைனர் ஃபுல்லா. ஃபார் எக்ஸாம்பிள் இது ஹிஸ்டரி நம்ம கொடுத்துருக்குறோம். ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் லைனர். எஸ் பாருங்க, அதாவது நம்ம சிக்ஸ்த் லெசன்ல இருந்து வரலாறு எடுக்கிறோம் அப்படின்னா முதல் பருவத்துல வரலாறு என்பது எம்மொழி சொல், கிரேக்க சொல். அதாவது கொஸ்டின் கேட்டு அதுக்கு ஆன்சர், கொஸ்டின் கேட்டு கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு ஆன்சர். அப்படி கேட்க அப்படி படிக்கும்போது நமக்கு கொஸ்டின்ஸும் எப்படி கேட்பாங்க தெரிஞ்சுக்கலாம், ஈஸியாகவும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கலாம். ஓகே, அதுக்காக தான் பாருங்க எல்லாமே, அதாவது எதுவும் எந்த ஒரு பாயிண்ட்டுமே மிஸ் ஆகாது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த புக்கு பாத்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் போயிட்டு இருக்கும். இந்த புக்கு பாத்தீங்கன்னா கிளாஸ் வைஸ் போயிட்டு sixth seventh eighth ninth eleventh twelfth தனியா. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து தனித்தனி தனித்தனி தனியா நமக்கு வந்து இந்த வகையான மெட்டீரியல் இந்த வகையான மெட்டீரியல் உங்களுக்கு விருப்பமான மெட்டீரியல் நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து கிளாஸ் ஜாயின் பண்றதும் சேர்த்து கொடுக்கப்படும். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா டெஸ்ட் டீடைல்ஸ், டெஸ்ட் கொஸ்டின்ஸ் காமிக்கிறேன்னு சொல்லிருக்கோம்.
ஓகே, டெஸ்ட் கொஸ்டின் சொல்லியிருக்க சொல்லியிருந்தோம். என்ன பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் நடந்த நம்மளுடைய பேட்ச், டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் நடந்த நம்மளுடைய பேட்சோடைய கொஸ்டின்ஸ் காமிக்கிறோம். கிளாஸ் டெஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் ஃபிஃப்த் டெஸ்ட் பார்க்குறோம். One and half hour test வச்சிருந்தோம். டெஸ்ட் கொடுக்கும்போது அது என்ன டாபிக் நம்ம கொடுப்போம், அதாவது யூனிட் ஃபோர்ல இருந்து சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி, யூனிட் ஃபைவ்ல இருந்து polity making of constitution, salient features of constitution, unit டென்ல இருந்து சிம்பிளிஃபிகேஷன். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வகையான யூனிட்ல இருந்து கொடுக்கும்போது ஒரே யூனிட்டை படிச்சு டெஸ்ட் எழுதுறது எப்படி இருக்குது, கொஞ்சம் ரீசனிங்கும் கொஞ்சம் மேக்ஸும் கொஞ்சம் ஒரு இன்னொரு யூனிட் இருக்கும்போது நமக்கு படிக்கிறது கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். அதுதான். ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாமா, என்ன தரத்தை இருக்கு பாருங்க. யூனிட் ஃபோரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பராந்தக சோழனை பத்தி, சவுத் இந்தியன் ஹிஸ்டரியில எல்லாமே நம்ம தமிழ்நாட்டு ஹிஸ்டரி சம்பந்தமா இருக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து கொஞ்சம் அப்படியே கீழே வந்தோம்னா எஸ், இங்க பாருங்க, எல்லாமே இது unit four questions. Ah polity questions. Polity கொஸ்டின்ஸை பொறுத்த வரைக்கும் how Indian citizenship is acquired, அப்புறம் who regulates, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, இந்த மாதிரி வந்து கொரோனா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து ரீசெண்டாக நிறைய கேட்குறாங்க குரூப் ஒன்ல. ஓகேங்களா? அதாவது கால வரிசைப்படுத்துக, அதாவது எப்படிதான் ஸ்டேட்ஸ் போனதோ அது கால வரிசைப்படுத்துக, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ். லாஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கொஸ்டின்ஸ் நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? மேக்ஸ் கொஸ்டின்ஸ் சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே இப்படிதான் ஆக்சுவலாக கொஸ்டின்ஸ் இருக்கும். எல்லாருமே ஓஎம்ஆர் கொடுத்து ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் நமக்கு மிக மிக அவசியம். ஓகேங்களா? கோர்ஸ் ஜாயின் பண்ணுங்க. அரசு அதிகாரி ஆகுங்கிற கனவை வந்து நீங்க சீக்கிரமா நிறைவேற்றுங்க. அதுக்கு எங்க சைடு நீங்க எப்படி எப்படிதான் எங்களை நீங்க பயன்படுத்தணுமோ அந்த அளவுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. எல்லாத்துக்கும் நாங்க துணை இருப்போம். ஓகேங்களா? Thank you.